Hi hello வணக்கங்க. என்னடா கம்பு பையெல்லாம் தூக்கிட்டு போறேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் ஈரோடு வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. ஸோ அதுக்காக தான். சரியா? ஓகே, இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சீக்கிரமாவே வந்துட்டேன். என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாமா? ஏன் இங்கிருந்து பார்க்கணும்? நம்ம ட்ரெயினுக்கு உள்ள போய் பார்க்கலாமே. சீக்கிரமே வந்துட்டோம்ல, வாங்க. Welcome to train. Okay, ட்ரெயினுக்கு உள்ளாடி வந்தாச்சு. சரியா? நமக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்துடலாமா? இதுல வந்து ஒன்றும் பெருசா இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா நம்ம போயிட்டு உடனே வந்துடுது தான். எந்த காலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேகேகேஎன் இன்ஸ்டிடியூஷன். அங்கே வந்து நாளைக்கு கல்ச்சுரல் ப்ரோக்ராம். ஸோ அங்கே போகிறதுக்காக சாப்பிட்றதுக்கு புரோட்டா, அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் உள்ள இருக்கு. அப்புறம் ஒரு ஆரஞ்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பண்ணில் கொஞ்சம், அப்புறம் வந்து வெடி கேக்கு. போகும்போது சாப்பிட்றோம். நம்ம தான் சாப்பிட்றோம், ஒன்றும் இல்லை. ஓகே, ம் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, எப்போவுமே நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். ஓகேவா? ஓகே, நம்ம நாளைக்கு காலையில் ஈரோட்டில் போய் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட். Sorry, thank you.